வணக்கம். இன்றைய ராசி பலன் ஜூன் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தமிழ் தேதி ஆனி மூன்று, இஸ்லாமிக் தேதி துல்ஹஜ் பத்து. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு வரை. கூலிகை ஒன்று முப்பது முதல் மூணு வரை. கரணம் ஒம்பது முதல் பத்து முப்பது வரை. பிறை வளர்பிறை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் சதயம் புரட்டாதி. லக்கணம் மிதுனம். இருபு நாளிகை நாலு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள். திதி இன்று முழுவதும் ஏகாதசி திதி. நட்சத்திரம் இன்று சித்திரை காலை ஒன்று நாற்பத்தெட்டு மணி வரை, பிறகு சுவாதி. மேசம். உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணியாற்றும் திறமைகளை உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு காணப்படும். உங்கள் கடின உழைப்பின் மூலம் சாத்தியமாகும். உங்கள் துணையுடன் ஒற்றுமையாக இருப்பீர்கள். இதனால் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் துணைக்கு மகிழ்ச்சி கிட்டும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை சிறப்பாக்கலாம். பொருத்தமான நிறங்கள் கடல் நீலம், வெள்ளை. பொருத்தமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ எஸ். ரிஷபம். உங்களுக்கு சவாலான நாளாக இருக்கும். நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு பணியாற்றினால் உங்கள் செயல்திறன் சிறப்பான நிலையில் இருக்கும். உங்களுக்கு பண வரவு குறைந்து காணப்படும். உங்கள் பிரியமான ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பிரார்த்தனை மற்றும் இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறுவீர்கள். நீங்கள் மனக்குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். உங்கள் பதட்டமான மனநிலையை உங்கள் துணையிடம் காண்பிப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் சிகப்பு, இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் நான்கு ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் எஃப் ஜே கே. மிதுனம். உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்கும். நீங்கள் அதிக பணிகளை கையாள முறையாக திட்டமிட வேண்டும். உங்களுக்கு சேமிப்பது கடினமாக காணப்படும். நீங்கள் வருத்தங்களை ஒதுக்கி தள்ளுங்கள். அமைதியாக இருக்க வேண்டும். நீங்கள் வெற்றிக்கான முயற்சியை எடுக்க வேண்டும். உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள்.
உங்களுக்கு நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கும். நீங்கள் பல்வலியால் பாதிக்கப்படலாம். தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. பொருத்தமான நிறங்கள் பச்சை, ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் ஒன்று ஐந்து ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் கே பி. கடகம். உங்களுக்கு நம்பிக்கையான நாளாக இருக்கும். உங்கள் கருத்து மற்றும் உங்கள் தகவல் பரிமாற்றம் கண்டு ஈர்க்கப்படுவார்கள். உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சி மூலம் பணவரவு காணப்படும். நீங்கள் சிறிய முயற்சியில் பெரிய விஷயங்களை சாதிப்பீர்கள். உங்கள் துணையிடம் நட்புடன் பழகுவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். உங்களிடம் நம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் பச்சை, ஊதா. பொருத்தமான எண்கள் இரண்டு ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் எஸ் வி. சிம்மம். உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். உங்கள் மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. உங்கள் மேலதிகாரிகளால் சில தொல்லைகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் அதிகமாக காணப்படும். அதனால் பணம் அதிகமாக செலவாகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலையும் திருப்தியும் அளிக்கும். உங்கள் துணையிடம் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும். இதன் மூலம் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த இயலும். உங்களுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை காணப்படும். நீங்கள் எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்கவும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, இளம் பச்சை. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் ஹச் எம். கன்னி. உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். அதிக பணிகள் காரணமாக உங்களால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணம் சம்பாதிக்கும் ஆற்றல் குறைந்து காணப்படும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். நீங்கள் பதட்டப்படாமல் சமநிலையோடு இருங்கள். உங்கள் வளர்ச்சியில் ஏற்படும் தடைகளை நம்பிக்கையோடு சமாளிக்க வேண்டும். உங்கள் துணையுடன் சிறு பிரச்சனை காரணமாக தவறான புரிந்துணர்வு காணப்படும். இதனை போக்க மனம் திறந்து பேச வேண்டும். உங்களுக்கு மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் நீலம், சந்தனம். பொருத்தமான எண்கள் நான்கு ஏழு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் எம் ஒய்.
துலாம், உங்களுக்கு எச்சரிக்கையான நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முறையாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் பயணத்தின் போது பண இழப்பு காணப்படும். இன்றைய சூழ்நிலையில் நீங்கள் விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். நீங்கள் நம்பிக்கை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்பட நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு தலைவலி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் பச்சை, இளம் பச்சை. பொருத்தமான எண்கள் ஜீரோ இரண்டு ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் ஜே கியூ. விருச்சகம், உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். பணியில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்கள் வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும் காரணத்தால் நீங்கள் பயனுள்ள முதலீடு செய்ய நினைப்பீர்கள். உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய உறுதியான முடிவுகளை எடுப்பீர்கள். நீங்கள் கடினமான பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் மன உறுதி காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் வெள்ளை, கடல் நீலம். பொருத்தமான எண்கள் இரண்டு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் டி ஆர். தனுசு, உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். வேலை தொடர்பான பயணம் உங்களுக்கு நல்ல பலனளிக்கும். உங்கள் முன்னேற்றத்திற்காக நேரம் செலவு செய்வீர்கள். உங்கள் மென்மையான பேச்சு உங்கள் வெற்றிக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் இனிமையான வார்த்தை மூலம் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். உங்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் மெரூன், மஞ்சள். பொருத்தமான எண்கள் நான்கு ஐந்து ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் எல் எம் பி. மகரம், உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்கும். முறையாக திட்டமிட்டு ஒழுங்கமைப்பதன் மூலம் சிறப்பாக பணிகளை கையாளலாம். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். கோவில் சென்று சம்பிரதாய முறைப்படி வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலம் அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடவும்.
உங்கள் துணையிடம் தகவல் பரிமாற்ற சிக்கல் காணப்படும். கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. பொருத்தமான நிறங்கள் பச்சை, கத்திரிப்பு. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஒன்று. பொருத்தமான எழுத்துக்கள் எம் பி. கும்பம். உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால் சிறப்பாக பணியாற்ற இயலாது. நீங்கள் முறையாக திட்டமிட்டால் பணிகளை சிறப்பாக கையாளலாம். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதும் சேமிப்பதும் கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் கவலையுடன் காணப்படுவதனால் உங்களால் சிறப்பாக செயலாற்ற இயலாது. உங்களிடம் மன உறுதி குறைந்து காணப்படும். இதனை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் தகுந்த மருத்துவ சிகிச்சை மற்றும் மருந்து மூலம் குணமாக்க வேண்டும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, ஊதா. பொருத்தமான எண்கள் ஒன்று ஐந்து எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் இ எஸ். மீனம். உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். உங்கள் திடமான முயற்சி மூலம் நீங்கள் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் திறமை மற்றும் தகுதி காரணமாக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். உங்களுக்கு சேமிப்பும் அதிகமாக காணப்படும். உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி மூலம் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கான புகழ் பெறுவீர்கள். உற்சாகமான போக்கை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் துணையுடன் அன்பான தருணங்களை அனுபவிப்பீர்கள். உங்கள் மன உறுதி காரணமாக திடமாக இருப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள், கருநீலம். பொருத்தமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ எம்.